அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. கம கமன்னு வாசனையாக ஒரு Kudal gravy. இந்த Kudal gravy எப்படி செய்யலான்னு நாம முழு வீடியோவில் போய் பார்க்கலாம். இந்த Kudal gravy பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு ஆட்டு குடல் கிட்டத்தட்ட ஒரு 3/4 கிலோவுக்கு மேலே இருக்கும். மீடியம் சைஸு, ரொம்ப முத்தலும் இல்லை இலசும் இல்லை, 3/4 கிலோ இருக்கும். இப்போ இதுக்கு வந்து நம்ம மசாலா சொல்லுவோம். ஒரு 3 டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் நம்ம வந்துட்டு ஒரு சின்ன துண்டு 2 பட்டை சேர்த்துக்கிடுவோம். 3 கிராம்பு சேர்த்துக்கிடுவோம். ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கிடுவோம். ஒரு பிரிஞ்சி இலையை நம்ம 2ஆக பிச்சுட்டு சேர்த்துக்கிடுவோம். இந்த முழுசாக போட்டோம்னா அப்படியே கிண்டும் போது வெளியே வந்துடும். இப்போ இதை நம்மளுக்கு நல்லா கொஞ்ச நேரம் வெடிக்கட்டும். பட்டை கிராம்பு நம்மளுக்கு வெடிக்கையிலேயே சின்ன வெங்காயம் வச்சுருக்கேன் நான். வந்துட்டு ஒரு 200 கிராம் வெங்காயம் இருக்கும், பொடியாக அரிஞ்சு வச்சுருக்கேன். இதை நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதை நம்மளுக்கு டேஸ்ட்டே வந்து இந்த வெங்காயம் தான். நல்லா பொடியாக அரிஞ்சிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா வதக்கிக்கிடுவோம். நல்லா கலர் மாறுற அளவுக்கு நல்லா வதக்கிக்கிடலாம். இது நம்மளுக்கு சீக்கிரமாக வதங்குறதுக்காக ஒரு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறோம். நான் அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன், அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். மிச்ச உப்பு நம்ம அப்புறம் மசாலா போடும்போது சேர்த்துக்கிடுவோம். சீக்கிரம் நம்மளுக்கு வதங்கும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நம்ம அடுப்பை ஸ்லோவாக வச்சுக்கலாம். ஸ்லோவாக வச்சுட்டு அதுக்கு தேவையான மசாலா சாமான்களை நம்ம சேர்த்துக்கிடுவோம். நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் வச்சுருக்கேன், அதை நம்ம சேர்த்துக்கலாம். அதே மாதிரி கரம் மசாலா, மட்டன் மசாலா இருந்தால் கூட சேர்த்துக்கிறோங்க. ஒரு 1/4 ஸ்பூனு மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூனு மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரக பொடி சேர்த்துக்கிறேன். நான் வந்து தனியாவிலையும் எல்லாமே போட்டு தான் அரைச்சிருக்கேன். எக்ஸ்ட்ரா போடுவோம், ஏன்னா இந்த மாதிரி கவுச்சியெல்லாம் சமைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். 1/4 ஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு 2 டேபிள் ஸ்பூன் போல் தனியாத்தூள் சேர்த்துக்கிடுவோம். தனியாத்தூளையும் நான் எல்லாமே போட்டு தான் அரைச்சிருக்கேன். இப்போ நம்ம நல்லா இதை வதக்கி விட்டுக்குருவோம். இப்போ வதக்கிட்டு நம்ம இது கூடவே தக்காளி பழத்தையும் நம்ம சேர்த்துக்கிடுவோம். 2 தக்காளி, பெரிய தக்காளியாக நான் 2 தக்காளி பழம் எடுத்திருக்கேன். அதையும் நம்ம அது கூட சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ அடுப்பை நம்ம நல்லா கொஞ்சம் வேக வச்சுக்கலாம். தக்காளியெல்லாம் கொஞ்சம் வதங்கணுன்னா 2 டேபிள் ஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறோம். ஏன்னா குடல் தலை காலெலாம் சமைக்கும் போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நிறைய சேர்த்தோம்னா தான் நம்மளுக்கு வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மசாலா தான் ஹெவியாக நம்ம சேர்க்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு கவுச்சி இல்லாமல் நல்லாயிருக்கும். கழுகிறதும் ஒன்று, நம்ம நல்லா சுடுதண்ணியில் போட்டு கழுவிட்டோம்னா கவுச்சி அடிக்காது. குடல் க்ளீன் பண்ணும்போது ரொம்ப நல்லா சுத்தமாக கழுவிட்டோம்னா கவுச்சி அடிக்காது நம்மளுக்கு.
இஞ்சி பூண்டு கொஞ்சம் வதங்கினோன்னே நம்ம குடலை வந்து தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கிருவோம். தண்ணி புழிஞ்சிட்டு நல்லா சேர்த்துக்கிறோங்க. கொஞ்சம் நேரம் அது எண்ணெயிலே வதங்கினா தான் நம்மளுக்கு வந்து நல்லா டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். இப்போ இது கூட நம்ம மிச்சம் வச்ச உப்பையும் அதிலே நம்ம சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். அடுப்பு நல்லா வேகமாக வச்சுக்கிறோங்க. இப்போ பாருங்கள், அந்த குடல்லே இருக்க தண்ணி கொஞ்சம் விட்டுருச்சு. ஏன்னா நம்ம தண்ணியில் போட்டு போட்டு கழுகுறதுனால குடலில் தண்ணி இருக்கும். இப்போ நம்ம வந்து பாருங்கள், இதிலே தண்ணி விட்டுருச்சு. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் கொத்தமல்லி தழை சேர்த்துக்கிருவோம். நல்லா கொத்தமல்லி தழை நிறையவே சேருங்க. எனக்கு கருவேப்பிலை சேர்க்குறது பிடிக்காது. உங்களுக்கு கருவேப்பிலை விருப்பம்னா நீங்கள் சேர்த்துக்கிறங்க, நல்லா தான் இருக்கும். இது வெறும் கொத்தமல்லி போட்டால் அது ஒரு டேஸ்ட் ரொம்ப வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதக்கி விட்டுட்டு நீங்கள் உப்பு செக் பண்ணி பார்த்துக்கிறங்க, பத்தலைனா போட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடுவோம். தண்ணி ஊற்றிட்டு நம்ம மூடி போட்டு விட்டுறலாம். குடல்லாம் வந்து கொஞ்சம் வேக நேரம் ஆகும். ஒரு ஸ்பீடு ஹை ஸ்பீடு வச்சு நல்லா ஒரு விசில் வச்சுட்டு அப்புறமா ஸ்லோ பண்ணிவிட்டு ஒரு 3 விசில் விடுவோம். விசில் போட்டு ஒரு விசில் வந்து நல்லா ஹை ஸ்பீடில் இருக்கட்டும். அப்புறமா நம்ம வந்து ஸ்லோவில் வச்சுட்டு 3 விசில் விடுவோம். பஞ்சு மாதிரி வெந்து போயிருக்கும். சின்ன பிள்ளைங்க பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கும். பார்க்கலாம். 4 விசில் விட்டாச்சு. இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் ஆவி பண்ணோன்னு நம்ம திறக்கலாம். இப்போ நம்மளுக்கு ஆவியெல்லாம் போயிருச்சு. நம்ம திறக்கலாம். எந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லா குடல் வெந்திருக்குன்னு பார்ப்போம். தண்ணி பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியே வந்து கரெக்டாக இருக்குது. குடலை வந்து கையில் அதை ஈர துணி தண்ணியில் நல்லா தட்டுக்கிட்டு நம்ம இப்படி பிச்சு பார்க்கலாம். நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்குது. நம்ம வந்து கொஞ்சம் கிரேவியாக கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி சுண்ட விடலாம். மூடாமல் அப்படியே கொஞ்சம் நேரம் சுண்ட விடலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து தண்ணி போல் நம்ம வேணும்னா இப்படியே வச்சுக்கலாம். கொஞ்சம் சுண்டுன மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் தண்ணியை நம்ம வந்து இந்த கிரேவியை வந்து இந்த பதத்தில் இருந்தால் ரைஸில் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு நல்லாயிருக்கும். நம்ம இன்னும் கொஞ்சம் லைட்டாக வத்த விட்டு பார்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். போதும் நம்மளுக்கு இந்த அளவுக்கு இருந்தால் போதும். நம்மளுக்கு ரைஸில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். கடைசியாக கொஞ்சம்னா கொத்தமல்லி தழையில் சேர்த்துட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கண்டிப்பாக இந்த ரெசிபி அம்மாவுக்கு இந்த kudal gravy பிடிச்சிருந்துச்சுன்னா அம்மாவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அவ்வளோதான், நம்ம குடல் கிரேவியை ஆஃப் பண்ணிடலாம்.